சங்கீதம் தொண்ணூத்தி மூன்று நான்காம் வசனம். சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு மாலை வேளையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஐயாயிரம் புருஷரையும் ஏராளமான ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் போஷித்தார். அதன் பின்பு தனித்து ஜெபம் செய்ய ஒரு மலைக்கு சென்றார். சீஷர்கள் ஒரு படவில் ஏறி கலிலேயா கடலின் அக்கறைக்கு செல்ல புறப்பட்டனர். அவர்கள் அங்கு செல்ல கடினமான முயற்சி செய்த போதிலும் நடுக்கடலிலேயே சிக்கிக் கொண்டிருந்தார்கள். காரணம், அவர்களோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கவில்லை. ஆம், பெரும்பாலும் நம்முடைய துன்பங்களுக்கு தேவன் நம்மோடு இல்லாதிருப்பதே காரணமாக அமைகிறது. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் இயேசு கிறிஸ்துவே வழிகாட்டியாக செயல்பட வேண்டும். ஆம், அவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும். இல்லை என்றால் நமது முயற்சிகள் அனைத்தும் எவ்வளவுதான் நல்லவையாக இருந்தாலும் அது பயனற்றவையாகவே இருக்கும். அங்கு சீஷர்கள் படகில் செல்லும் போது கொந்தளிக்கும் கடலையும் எதிர்காற்றையும் சந்தித்தனர். கர்த்தராகிய இயேசு நம் வாழ்வில் இல்லாவிட்டால் நாம் நமக்கு எதிரான காரியங்களை சந்திக்க நேரிடும். அங்கு சீஷர்களுடைய நிலைமை மிகவும் மோசமானதாக இருந்தபோது தேவனாகிய கர்த்தர் கொந்தளித்த அலைகளை பார்க்கிலும் தாம் வல்லமையுள்ளவர் என்பதை அவர்களுக்கு காட்டினார். எனவே தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கே தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது தான் யார் என்பதை உங்கள் வாழ்க்கையின் மூலம் வெளிப்படுத்துவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.